அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று பங்குனி உத்திரம் 2024 என்ற பதிவை பதிவேற்றியுள்ளோம். இப்பதிவில் பங்குனி உத்திரம் 2024ஆம் ஆண்டில் விரதம் இருக்க வேண்டிய நாள் மற்றும் நேரம், பங்குனி உத்திர சிறப்புகள், பங்குனி உத்திர நாளில் விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்வதால் கிடைக்கக்கூடிய சிறப்பான பலன்கள் என்ன என்பன பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் இயல்பான நடையிலும் அளித்துள்ளோம். ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் இப்பதிவினை கேட்டு அதன் இறைப்பயனை அடையுமாறும், மேலும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் கிளிக் செய்து ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் பங்குனி உத்திரம் விரத முறை பற்றியும் அதன் பலனை பற்றியும் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து இறை பயன் பெறுவோம். ஓம் சரவணபவ. தமிழ் மாதங்களில் 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான உத்திரம் இவை இரண்டும் சேர்ந்து வரும் நாள்தான் பங்குனி உத்திரம். அனைத்து மாதங்களிலும் உத்திரம் நட்சத்திரம் வந்தாலும் இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற உத்திரம் நட்சத்திரத்திற்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த நாளில் பக்தர்கள் முருகனுக்கு செடல் போட்டும் தேர் இழுத்தும் அபிஷேகம் செய்தும் அவர்களது வேண்டுதலின் நேர்த்தி கடனை செலுத்துவார்கள். வைகாசி பௌர்ணமி நாளை விசாகம் என்றும், தை மாத பௌர்ணமியை தைப்பூசம் என்றும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரம் என்றும், சித்திரை பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமி என்றும், கார்த்திகை பௌர்ணமியை திருவண்ணாமலை தீபம் என்றும், மார்கழி பௌர்ணமி திருவாதிரை என்றும் வைத்து ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளையும் விரத நாளாக கொண்டாடி வருகிறோம். பங்குனி, தை, வைகாசி உள்ளிட்ட பல மாதங்களில் வரும் பௌர்ணமி முருகனுக்கு உரிய விரத நாட்களாக கருதப்படுகிறது. சிவனின் மோன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதலாக சிவன் தேவியை இத்தினத்தில் மணந்தார் என்பது ஐதீகம். இத்தினத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அணிகலன்களால் அழகு செய்து மணவரையில் அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஓமம் வளர்த்து மந்திரங்கள் கூறி தாலி கட்டி வாழ்த்துக்கள் கூறி அலங்கரித்த பல்லாக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன.
மேலும் இந்த திருநாளில்தான் முருகன் தெய்வானை, ராமன் சீதை, ரங்கமன்னர் ஆண்டாள் போன்ற தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்றதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் பட்டாபிஷேகம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாணம், பிரசன்ன வெங்கடேஸ்வரர் குதிரை வாகனத்தில் எழுந்தருளுதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் அற்புதமாக இந்த மாதத்தில் நடைபெறும். இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை பங்குனி உத்திரம் வருகிறது. ஆனால் மார்ச் 24ஆம் தேதி காலை 11:17 மணிக்கே பௌர்ணமி திதியும் காலை 8:46 மணிக்கே உத்திர நட்சத்திரமும் துவங்கி விடுகிறது. மார்ச் 25ஆம் தேதி பகல் 1:16 வரை பௌர்ணமி திதியும் காலை 11:19 வரை உத்திரம் நட்சத்திரமும் உள்ளது. பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் மார்ச் 24ஆம் தேதியே துவங்கினாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகே இரண்டும் துவங்குகின்றன. எனவே ஒரு நாளில் சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி என்ன நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் மார்ச் 25ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வருகின்றன. இதனால் மார்ச் 25ஆம் தேதியைத்தான் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் இருக்க வேண்டும். மாதம் தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள் தான் பங்குனி உத்திரம். தெய்வ திருமணங்களும் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம் என்கின்றன புராணங்கள். தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமை உண்டு. பங்குனி உத்திரம் 2024இல் முருகனுக்கு விரதம் இருந்தால் பெண்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவி, மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். தேவேந்திரன் இந்திராணி, நான்முகன் கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தில் தான் நடைபெற்றன. தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதை, லட்சுமணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருணன் ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தில் தான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது.
இதுவும் மிகவும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் அழகுமிகு 27 கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான். பங்குனி உத்திர நாளில் கல்யாண சுந்தர விரதம் இருந்து வழிபட்டால் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கும் நல்ல இடத்தில் வரன் அமைவதுடன் இல்லற நல்வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும். பங்குனி உத்திரத்தன்று ஆலயங்களில் வழிபாடு செய்து புது தாலியை பெருக்கி கட்டிக்கொள்வது சுமங்கலிகளின் வழக்கம். சிவபெருமான் அம்பாளை கரம் பிடித்த நன்னாளில் பசுவாகிய தங்கள் ஆன்மா பதியாகிய சிவனை அடைய வேண்டும் என்பதற்காக சிவனடியார்கள் கல்யாண சுந்தர விரதம் அனுஷ்டிப்பார்கள். இந்த விரத நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். 48 ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர திருநாளில் விரதமிருந்து வழிபட்டால் அடுத்த பிறவியில் தெய்வ நிலையை அடைவார்கள் என்பதும் ஐதீகம். பங்குனி உத்திரத்தன்று சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்போது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் கிட்டும். பங்குனி உத்திரத்தன்று திருமணம் ஆகாத பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கும் கல்யாண வைபோகம்தான். அதுபோல திருமழப்பாடியில் நந்தி கல்யாணம் கண்டால் முந்தி கல்யாணம் என்பதும் இறை நம்பிக்கை. திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கும் கன்னியர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்று பார்த்தால் திருமணஞ்சேரி, ஆலங்குடி, ஸ்ரீவாஞ்சியம், திருமகள், திருவிடந்தை, திருவேதிக்குடி, பிள்ளையார்பட்டி, திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரி, காஞ்சி, மாங்காடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்செந்தூர், ஸ்ரீ சக்திமுற்றம், கேரளத்தின் திருமணஞ்சேரி, ஆரியங்காவு மற்றும் மணமுடிச்சநல்லூர், திருப்பாச்சேத்தி, திருவெங்காடு, திருவேள்விக்குடி, திருநெல்வேலி, திருவாரூர், வேதராண்யம், திருவிடைமருதூர், கும்பகோணம், திருநல்லூர், திருமழப்பாடி, திருப்பாலைத்துறை, பந்தநல்லூர், மதுரை, திருக்குற்றாலம், திருவேற்காடு, திருச்சோற்றுத்துறை, வைத்தீஸ்வரன் கோவில், திருநாகேஸ்வரம், பூவலூர், சக்தி கோவில் திருமங்கலம், விசாலேஸ்வரர் கோவில், தாடைக்கொம்பு, திருத்துறைப்பூண்டி ஆகிய தலங்களில் ஏதேனும் ஒன்றுக்கு சென்று திருமணம் விரைவில் முடிய வேண்டும் என வேண்டிக் கொண்டு வந்தால் வேண்டுதல் மிக விரைவில் நிறைவேறும் என்பது இறை நம்பிக்கையாக உள்ளது. திருமால் கன்னிகாதானம் செய்து வைக்க பிரம்மன் வேள்வி நடத்த சொக்கநாதரான சிவன் மீனாட்சி அம்மையை பங்குனி உத்திரத்தில் மணக்கிறார். திருமண வைபவத்தில் கன்னிகாதானம் அளிக்கும் சடங்குதான் முக்கியமானது. இக்கோலசுதை சிற்பம்தான் எல்லா திருமண மண்டபங்களிலும் மணமேடையிலும் பின்புற சுவற்றில் இடம்பெற்றுள்ளது. அவ்வளவு அழகிய அற்புதமான காட்சி இது.
இவ்வளவு பெருமைகள் நிறைந்த பங்குனி உத்திர திருநாளில் நீங்களும் விரதம் இருந்து இறை வழிபாட்டினை மேற்கொண்டால் உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஓம் சரவணபவ. தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று பங்குனி உத்திரம் 2024 என்ற பதிவில் விரத நாள், நேரம் மற்றும் சிறப்புகள் பற்றிய பதிவை உங்களுக்காக பதிவேற்றியதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்து கொண்ட இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கும் உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். இப்பதிவில் அளிக்கப்பட்ட தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். மேலும் இப்பதிவினால் நீங்கள் இறைப்பயன் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.